Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த செப்டம்பர் 27 அன்று தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரையின் போது கரூர்ல கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருந்தாங்க. அப்போ 39 பேர் தான் இறந்திருந்தாங்க அப்படின்ற தகவல் வந்திருந்தது. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து இறந்திருந்தாங்க. மேலும் நேற்று இன்னொருத்தர் வந்து அடிஷனலா ஹாஸ்பிட்டல்ல இருந்து இறந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்து வந்திருந்தது. இப்போதைக்கு 41 பேர் இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பேரதிர்ச்சியான தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இதை ஒட்டி தமிழகத்துல பலரும் வந்து சோகத்துல வந்து ஆழ்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பலரும் பலவிதமான கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து தாமதமா வந்ததுனாலதான் பெரும் கூட்டம் வந்து அங்க ஏற்பட்டிருந்தது. அவர் காலையில 8:45 நாமக்கல்ல வந்திருக்கணும், மேலும் கரூர்ல வந்து 12 மணிக்கெல்லாம் வந்திருக்கணும். ஆனா அவரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்ல, கிட்டத்தட்ட 7-8 மணி நேரம் லேட்டா வந்திருந்தாரு. இதனாலதான் பெரும் மக்கள் கூட்டம் அங்க வந்திருந்தாங்க. அந்த மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அவங்களுக்குள்ளவே வந்து விஜய பார்க்கணும் அப்படின்றதுனால முட்டி மோதி அவங்களுக்குள்ளேயே வந்து சமாளிக்க முடியாம மூச்சு திணறல் ஏற்பட்டு பலரும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற அந்த செய்தி வெளியாகி இருந்தது. இந்த இறப்புல வந்து கிட்டத்தட்ட குழந்தைகளும் நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க அப்படின்றது பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் ஏன் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போனோம், குழந்தைகளை கூட்டிட்டு போகாம இருந்திருந்துருக்கலாம்ல, இவங்க ஒரு ரசிகனா வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னா இவங்க போக வேண்டியது தானே, குழந்தைங்களையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு இன்னொரு தரப்பு மக்களும் சொல்றதை பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தை ஒட்டி தாவேக்கால பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய புசி ஆனந்த் அவர்கள் மீதும், துணை செயலாளராக இருக்கக்கூடிய நிர்மல்குமார் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய VP Mathiyazhagan இவர்கள் மீது வழக்கு பதிவு வந்து செஞ்சிருந்தாங்க. இதுல VP Mathiyazhagan மற்றும் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாளரான பவுன்ராஜ் இவங்க 2 பேரையும் கைது செய்து 15 நாட்கள் சிறையில வந்து கரூர் நீதிமன்றம் வந்து வைக்க சொல்லி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. மேலும் இதை ஒட்டி CM அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எல்லோரும் இந்த நேரத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம எந்த விதமான வதந்திகளை பரப்பக்கூடிய வீடியோவை வெளியிடாம இருங்க அப்படின்னும், பொறுப்பற்ற முறையிலோ தேவையில்லாம விமர்சனங்களை வந்து வெளியிடாதீங்க, அப்படி வெளியிட்டீங்க அப்படின்னா உங்க மேல வழக்கு வந்து பதியப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோ வெளியிட்ட பிறகும் கூட நிறைய நபர்கள் தேவையில்லாத அவதூறுகளை பரப்பியதாகவும் வதந்திகளை பரப்பியதாகவும் 25 பேர் மீது வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு. இதுல 3 பேரை காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவில இருந்து சகாயம் அப்படிங்கிற நபரை பெரும்பாக்கத்துல இருந்து கைது பண்ணிருக்காங்க. மேலும் தாவேக்கால இருந்து சிவனேசம் என்கிற நபரை மாங்காடு பகுதியில இருந்து கைது பண்ணிருக்காங்க. ஆவடி பகுதியில இருந்து சரத்குமார் என்கிற நபரை அவதூறு பரப்புறாங்க, வதந்திகளை பரப்புறாங்க என்கிற அடிப்படையில் இவங்க 3 பேரையும் கைது பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இன்று காலை 7 மணி அளவுல யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவங்களையும் கைது பண்ணியிருந்தாங்க.
அவங்க அவங்களுடைய சேனல்ல வதந்திகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க என்கிற காரணத்தின் அடிப்படையில அவரையும் கைது பண்ணியிருந்தாங்க. இதற்கு அவருடைய மனைவி வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் ரெட்பிக்ஸ்க்கு மட்டும், அதாவது ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருடைய சேனலுக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி நெருக்கடி எல்லாம் வருது? அவர் வந்து ரொம்ப உண்மையா இருக்கிற ஒரு நபர், அதனாலதான் ஜேர்னலிசம் படிச்சுட்டு இதுக்கு வந்தாரு, எப்பவுமே வந்து உண்மையை பேசக்கூடிய ஒரு நபர், அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் வருது, அவர் எங்க இருக்காருன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா அவர் உண்மையை பேசுவாரு, உண்மையின் பக்கம் மட்டும்தான் நிப்பாரு, அதுக்காக தான் நாங்க தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்களும் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இதுல நீதிபதி பரத்குமார் சரமாரியா தவெக வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜய்க்கு அங்க மக்கள் தொகை அதிகமா வரும் அப்படின்றது தெரியாதா? இதற்கு முன்னமே 2-3 கூட்டங்கள் நடத்திருக்காங்கல்ல, அப்ப அது தெரியாம போச்சா அப்படின்னும், நீங்க ஒரு மைதானத்தை கேட்டிருக்க வேண்டியதானே, இவ்வளவு மக்கள் தொகை வராங்க அப்படின்ற பட்சத்துல அங்க இடம் விசாலமா இருந்திருக்கும் இல்லையா, நீங்க ஏன் அங்க கேட்கல அப்படின்னும், சனிக்கிழமை மற்றும் காலாண்டு தேர்வு முடிஞ்சிருக்கிற இந்த நிலையில வெறும் 10,000 பேர் மட்டும் வருவாங்கன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை கரூர் மாவட்ட நீதிமன்றத்துல இன்னைக்கு நீதிபதி பரத்குமார் அவர்கள் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. மேலும் இந்த வழக்குல என்னென்ன நடக்க இருக்கு, என்ன மாதிரி பேர் அதிர்ச்சியை இன்னும் மக்கள் வந்து தாங்கிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகுதோ அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.